வணக்கம் தோழர்களே. இந்த வீடியோல நம்ம ஒரு கஞ்சனோட கதையை பார்க்க போறோம். நாமெல்லாம் பெரும்பாலும் பணத்தை சேமிக்கணும்னு சொல்லிட்டே இருப்போம். ஆனா எல்லை மீறி சேமிக்கணும்னு கஞ்சமா இருந்தா என்ன நடக்கும்? அதுக்கு தான் இந்த கதை. இது ஒரு கஞ்சனின் கதை. கஞ்சம் என்றால் என்னன்னு தெரியுமா? இதோ இந்த கந்தசாமியை கேட்டு பாருங்க. ஒரு சிறிய கிராமத்துல கந்தசாமிங்கிறவர் வாழ்ந்துட்டு வந்தார். போன பூனைக்கும் பிச்சை இல்லைங்கிற மாதிரி அவரோட கஞ்சத்துக்கு ஒரு எல்லையே இல்ல. கூடவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, எச்ச கையால கூட காக்கைய ஓட்ட மாட்டான்னு. அதேதான் நம்ம கந்தசாமி. அவருக்கு ஒரு மரச்செக்கு இருந்தது. இயந்திரம் இல்ல, ஒற்றை மாடு இழுக்கும் பழைய செக்கு. அதுல நெல்லிக்காய், கடலை, வேப்பம் போன்ற எண்ணெய்கள் பிழிந்து வியாபாரம் செய்வார். ஆனா வாழ்க்கை எப்படி? ஒரு வேளை சாப்பாடு, அதுவும் சில சமயங்களில் உணவுக்கு பதிலா எள்ளு பிண்ணாக்கு தான். இவருடைய மனைவி குப்பம்மாள் அழகு ஆளுமை இருக்கிறவள். ஆனா அவளுக்கு மொத்தம் ரெண்டே ரெண்டு சேலைதான். நகையும் ஒன்னும் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைக்கப்பட்டவள். வெளியே போனா யாராவது பார்த்துடுவாங்கன்னு கந்தசாமிக்கு பயம். கந்தசாமிக்கும் ஒரே ஒரு சட்டையும் வேட்டியும் தான். அதையே வெளியூருக்கு போனாலும் உடுத்துவார். சோப்பில் துவைக்க மாட்டார். சோப்பும் வீண் செலவென்று சொல்லுவார். அந்த சட்டை வெண்மை இல்லை, பழுப்பு நிறமே. கஞ்சத்துக்கு மருந்தாக மாயசாமியார் வந்தாச்சு. ஒரு நாள் கந்தசாமியின் நண்பரும் இன்னொரு படு கஞ்சனுமான முத்துச்சாமி அவர் வீட்டிற்கு வந்தார். கந்தா, உனக்கு ஒரு அற்புதமான செய்தி. நம்ம ஊருக்கு ஒரு மாய சாமியார் வந்திருக்காரு. அந்த சாமியாருக்கு பூஜை செஞ்சா பண மழை பொழியும்னு சொல்றாங்க அப்படின்னாரு முத்துசாமி. மாய மந்திரம், பணக்காரர் ஆகும் வாய்ப்பு. கேட்ட கந்தசாமிக்கு கண்கள் மின்னிடுச்சு. அந்த சாமியாரின் பெயர் ஸ்ரீ ராமானந்தா. தாடி கருப்பு, முகம் சிவந்து, கண்ணில் கரிசனம், மார்பில் திருநீறு, அப்படியே கடவுள் போலவே காட்சி. அவர் பூஜை செய்யும் இடம் சின்ன கருப்பன் வீடு. கஞ்சன் கந்தசாமியும் முத்துசாமியும் வீட்டிற்கு வந்தனர். பூஜை ஆரம்பமானது. மந்திரமும் மாயையும் நிறைந்த அந்த பூஜைக்கு மூன்று பேரும், கந்தசாமி, அவர் மனைவி மற்றும் முத்துசாமி 12 நாள் பூஜைக்கு தயாரானார்கள். தேங்காய், பழங்கள், மலர்கள், கற்கண்டு, தீபங்கள், வீட்டையே கோவிலாக மாற்றிவிட்டார்கள். சாமியார், இந்த பூஜைக்கு 5000 செலவாகும், ஆனா எத்தனை மடங்கு திருப்பி வரும் என்று சாமியார் சொன்னார். கந்தசாமியும் ஒப்புக்கொண்டார். பூஜை நாட்கள் ஓடின. பூங்காற்றில் மனம் கொண்ட மந்திரங்கள், மெல்லிய இசை. அந்த வீட்டில் ஒரு விசித்திர சக்தி இருந்தது போல மாறியிருந்தது. 12வது நாள் இரவு, அரை குறுக்கு தூக்கம் நாசமாக்கும் அதிசயம். சாமியார் மந்திரம் சொன்னார். ஓம் ரீம் பீம் கீம் சிவசிவா, ஓம் ரீம் பீம் கீம் சிவசிவா. ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டை தூக்கி மேலே வீசினார். என்ன வியப்பு! 10 ரூபாய் நோட்டுகள் மேகமாய் வந்து மழை போல் விழுந்தன. கந்தசாமி பெரிய ஆவலுடன் சாக்குகளில் அடைத்து வைத்தார். அடுத்தது ஒரு 20 ரூபாய் நோட்டை வீசினார். அதுவும் மழையாய் பொழிந்தது. பின்னர் 100 ரூபாய் நோட்டுக்கள் என ஒவ்வொன்றாய் மேலே தூக்கி வீசியதும் பண மழை பொழிந்தது. அவனை நம்பாத முத்துசாமியும் கந்தசாமியும் சில நோட்டுகளை சுருட்டி உள்ளே வைத்தார்கள். பண மழைக்கு பிறகு சாமியார் எச்சரிக்கையுடன் சொன்னார். 40 நாட்கள் இந்த பண சாக்குகளை யாரும் திறக்கக்கூடாது. திறப்பவர்களுக்கு ஆத்தாளின் சாபம் வரும். அவனுடைய கைகள் அழுகும். மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் என்றார். கந்தசாமி பயந்துகிட்டு சத்தியம் பண்ணினார். சாமி சத்தியமா நான் அவிழ்க்க மாட்டேன் என்று. அன்றிரவு சாமியும் மூட்டைகளும் பாதுகாப்பாக இருந்தன. அனைவரும் அசதியில் அசந்து தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை 7 மணி. முத்துச்சாமி கந்தசாமியை எழுப்பினார். சாமியாரை காணவே முடியவில்லை. பிறகு அனைவருக்கும் பேரதிர்ச்சி. பீரோ திறந்து கிடந்தது. 40,000 ரொக்கமும் போச்சு, மனைவி குப்பம்மாளையும் காணோம். சாக்கை அவிழ்த்து பார்த்தார்கள். அது எல்லாம் பணம் அல்ல, வெறும் துண்டு துண்டாக வெட்டிய காகிதங்கள். கந்தசாமி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அவருடைய மனம் உருகியது. அடடா, நான் என் ஆசையால் என்னென்ன பொருட்களை இழந்தேன். என் மனைவி, பொன், பொருள் அனைத்தையும் அடியோடு தொலைத்து விட்டேனே என்று கலங்கினார். அந்த நாள் முதல் கந்தசாமி தனக்குள்ளே தன்னை நோக்கிக் கொண்டார். ஒரு நிமிட ஆசை வாழ்க்கையே பறிபோச்சு. நீதி ஈயார் கேட்டை தீயார் கொள்வார். இது வெறும் பழமொழி இல்லை, வாழ்க்கை சத்தியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க எங்க வீடியோஸை பார்க்க லக்ஷிதா டேல்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.